இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட கதாநாயகி வாரா வேணே
ஓ கதாநாயகி.
உங்களுக்கு நான் சமையல் பழகி தரப்போகிறேன்.
எங்க தெரிய முடியுமா அன்றைக்கு?
ஓ நம்மளாம் முடியுது.
இப்போ புட்டு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ புட்டு இறக்க போகிறோம்.
தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா Ungalsakovithu மற்றும்
Ungalsakopathu
ஓகே. இன்றைக்கும் ஒரு அருமையான சர்ப்ரைஸ் காணொலி இல்லை, சமையல் காணொலி. ஏன்னா
சமையல் காணொலி. இன்றைக்கு வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் காணொலி. சிரிக்கக்கூடாது.
இன்றைக்கு ஒரு மெயினான ஒரு ஆளை காட்ட போகிறோம். என்ன அது இனி இந்த நம்மளோட சேனலில் பயணிக்கக்கூடிய மெயினான ஒரு ஆள்.
மெயினாக ஒரு ஆள் இன்றைக்கு காட்ட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவைய கை ரசனையில் சாப்பிட போகிறோம். என்ன அதை சொல்லக்கூடாது நான் நினைக்கிறேன்.
ஓ என்ன சமையல் இன்றைக்கு?
ஏன்னா அது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு சமையல், மற்றது ஒரு ஃபேமஸான சமையல் உண்டு, எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு.
இல்லாட்டி அது அவங்கக்கிட்டே கேட்போம். என்ன ஆமாவோ அவங்ககிட்ட ஓ கூப்பிடுமா?
அவங்கள்ட்ட கேட்போம், என்ன அம்மாட்ட கேட்போமே. அம்மா கூப்பிடுமா? ஆ மாஸ் என்ட்ரி வாங்க.
ஓகே வாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட கதாநாயகி வாரா வேணே, அவ காட்ட போகிறோம்.
ஓ கதாநாயகி வாங்க, நடுவுக்கு வாங்க.
நடுவில் வாங்க அப்படி அம்மா. ஓகே, இவங்க தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னமே எங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. என்ன எங்களோட அம்மம்மா கண்ணகி கோயில் வீடியோவில் கோயில் வீடியோவில் பார்த்துருப்பாங்க நினைக்கிறேன்.
எங்கே பார்த்துருப்போம்? பார்த்துருக்க மாட்டா கோயில் வீடியோல. ஓ கோயில் வீடியோவில் பார்த்துருப்பேன். என்ன
ம் அதெல்லாம் ஃபஸ்ட்டு நாங்கள் மீட் பண்ணாங்க. அது அது யூடியூப்ல என்ன.
அது அநேகமாக ஆகலை தெரிஞ்சிருக்கேன் நினைக்கிறேன்டா. அம்மாடு அநேகமாக தெரிஞ்சிருக்காது. அதாவது என்னோட அம்மாட அம்மா தான் இவங்க. என்ன உங்களோட பேரை சொல்லுங்க முடியா?
ம்
ஓ கண்ணு
கண்ணகை. என்ன என்ன கண்ணு?
பாக்கியராசா கண்ணு.
பாக்கியராசா கண்ணகி.
ஓகே, எங்கிட்ட கண்ணகம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணகம்மாவுக்கு நிறைய திறமை இருக்குது. ஏன்னா அவ வந்து நல்லா சமைப்பா. உண்மையிலே நாங்கள் இரவையில் சாப்பிட்ற அவையோட கை சாப்பாடு தான். நாங்கள் அவட பேரப்பிள்ளைகள், நானும் அவட பேரப்பிள்ளைகள் தான்.
ஓ
ஸோ எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்றது நாங்கள் வந்து அவட சாப்பாடு தான். புட்டை வைப்பாவு நல்லா, இடியப்பம் வைப்பாவு, நிறைய வேறு என்ன அப்பம் சுடுவேன் இல்லைண்ணே.
அப்போ
அப்பம் நான் இது வரைக்கும் சாப்பிடல.
அப்புறம் வடை, உளுந்து வடை, பருப்பு வடை, சட்னி,
ஆ அதாவது நம்மளோட மெயினான செஃப்பே இவங்க தான்.
எல்லாம் செய்வீங்க என்ன? ஓகே மக்களே, இன்றைய வீடியோவில் நாங்கள் எதை பற்றி காட்ட போகிறோம், என்ன சமையல் அப்படின்னு சொல்லி அம்மா மாட்டே நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
ஓ
என்ன என்ன அம்மா மாட்டே செய்ய போகிறோம்?
வண்டியில் அவிக்கிற புட்டு.
வண்டியில் வைக்கிற அழகான புட்டு.
பழைய நாங்கள் அந்நேரம் அவிச்சது எங்களோட பேர மக்களுக்கு அவிச்சு கொடுக்க போகிறோம்.
ஓ
முதல்ல இருந்து வண்டில் தான் புட்டை வைக்கிறோம்மா.
ஓ நாங்கள் அந்நேரம் அம்மா அவங்க இருக்கல வண்டியில் அவிக்கிறேன். இப்போ அவங்களுக்கு தெரியா, நீ பேர மக்களுக்கு தெரியா, இன்றைக்கு அவிச்சு கொடுக்க போகிறேன்.
ஆ வண்டில் வைக்கிறேனே. ஆஹா
அதாவது நம்மளோட மட்டக்களப்பு ஏரியாவில் தான் இது நல்ல ஃபேமஸ். அதே மாதிரி யாழ் யாழ்ப்பாணம் ஏரியாவில் இந்த நீத்து
ம் வண்டை வைக்கிறதானே. யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா
ஓ நீத்து போ
புட்டுவோ
நீத்துப்பட்டி,
நீத்து
நீத்து புட்டியோ அதில்
நீத்துப்பட்டியில்
நீத்து போட்டியில்.
செய்வாங்க.
வைப்பாங்க என்ன. அது என்னன்னு சொல்கிறேன், நீத்துப்பட்டியும் வண்டு மொண்டு தான், ஆனால் சின்ன ஒரு வித்தியாசம் தான். நீத்துப்பட்டி வந்து பனவோலையில் பின்னி இருப்பாங்க, எங்களை வண்டு வந்து சீலையில் என்ன
ஓ இது சீலையில் கட்டியிருக்கோம்.
சீலையில்.
சீலையில் இருக்கும். அதை வந்து மாவை புழுங்க வச்சு அப்படியே வைக்கிறது என்ன.
ஆ
அதை சொல்கிறத விட நாங்கள் வீடியோவில் பார்க்குறது இன்னும் நல்லா இருக்கும் நினைக்கிறேன். நம்ம இது
ஓ
எங்களோட வீடியோ எல்லாரும் நல்லா பா பாருங்க, ச பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.
பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க என்ன.
நல்லா இருக்கேன்னு திறமையை பார்த்து சொல்லுங்க.
சொல்லணும் வேணே.
ஓ ஆ
ஆ
ஓகே, அதுக்கு முன்னால் எங்களோட வீடியோவுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான்
ரெகுலராக போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
ஆ
இப்போ வாங்க
வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் போகலாம்.
ஓகே.
ஓகே.
நம்ம இப்போ என்ன செய்யணும்?
இப்போ உருளைக்கிழங்கு வெட்டணும், வெட்டிட்டு தக்காளி பழம் வெட்டணும், தேங்காய் திருவணும்.
உருளைக்கிழங்கை வெட்டிட்டு
தேங்காய் வேணும்.
தேங்காய் திருவி எல்லாம் ரெடி பண்ணி எடுக்கணும் வேணே.
ஆ எல்லாம் ரெடி பண்ணி எடுக்கணும்.
வெங்காயம் இருக்குது, வெங்காயம் வெட்டி எடுக்கணும்.
ஆ எல்லாம் வெட்டி எடுக்கணும்.
அதுக்கு முதல் வந்து பெரிய வேலைண்டா தேங்காய் திருவுறா பெரிய வேலை நினைக்கிறேன்.
தேங்காய் திருவுறான் பெரிய வேலையாக கிடக்கு. அதுக்கு ஆறு இதில்.
அதில்
சரி ஓகே, நான் தெரியுது தரேன், பிரச்சனை இல்லை.
ஆ
நம்ம பார்த்து ஆல்ரெடி பக்கத்தில்
ஆ
ஆனால் எனக்கு தேங்காய் திருவுறண்டா கொஞ்சம் கஷ்டம்.
தேங்காய் திருவுறது எங்களுக்கு
ஓ
நீங்கள் அந்த திருவணும்.
எங்கட சமையல் ஆகும். நாங்கள் பொடியெல்லாம் சமைக்க போனால் இது தான் தேங்காய் திருவா.
ஆ ரெண்டு. ஆ அவர் கொஞ்சம் வீரமான ஆள் தானே.
டக்குன்னு ரெண்டு நிமிஷம் முடிப்பான் ஒரு தேங்காய்.
ஆ
டக்குன்னு வேலை நடக்கும்.
ஆனாடியா அவர் கரியா திருவார் அவர் கை கொஞ்சம்.
ஆனால் கொஞ்சம் கல்ல தானே மாலை பிடிச்சா சரி வருவாங்களே. சரி, இப்போ திரும்ப தொடங்க போகிறேன்.
சரி ஓகே.
இது வந்து தேங்காய் திருவ போகிறேன்.
ஆ ஆ
நான் வந்து நான் வெங்காயத்தை வெட்டி தரேன் என்ன, வெங்காயத்தை வெட்டி தரேன்.
ஆ சரி, வெங்காயத்தை வெட்டுங்க.
அம்மா வந்து உருளைக்கிழங்க சீவி எல்லாம் ரெடி பண்ணி எடுக்க போகிறோம்.
ஆ சரியா.
அதே மாதிரி தக்காளி பழத்தை அவன் வெட்டி எடுப்பான் வேணே. நான் வெங்காயத்தை சீவி தரேன்.
ஆ சரி.
வெங்காயம் வெட்டி பழக்கம் இல்லை, கண்ணால் தான் நீ வரும்னு சொல்லுவாங்க.
ஆ அது ஓடாது,
பிரச்சனை
அப்போ
இண்டை இண்டைக்கு ஓடாது. அம்மா மாதிரி நாண்டி.
போடா வேணே, விட மாட்டேன் அப்படியா?
ஆ இல்லை இல்லை. ஆ அது ஓடாது.
அப்போ நான் இதுக்குள்ள வந்து வெங்காயத்தை எடுக்கிறேன்.
ம் சரியா.
சரியாம்மா? வெங்காயத்தை மட்டும் நான் இதுக்குள்ள எடுத்துட்டு கத்தியையும் எடுக்கிறேன்.
சின்ன வெங்காயம் வேண்டாம், கண் நிறைய தண்ணி வரும்.
அப்படியேனே.
ஆ தண்ணி வராது.
இது வந்து விதுர வேலை தொடங்கலாம் நான் நினைக்கிறேன்.
ஓ நீங்கள் அறிஞ்செடுங்க அறிஞ்செடுங்க.
இது கெட் ரெடி.
ஆ
நீங்கள் தேங்காய் திருவணையில் சரி சரி ரெண்டு தேங்காய்
வெங்காயம்.
சரி, ரெண்டு தேங்காய் திருவினையிலண்டா.
திருவிட்டு சொதியை ரெடி பண்ணலாம் வேணே. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் அரிஞ்சு கொண்டு இருக்கிறோம். அங்கால விது வந்து தேங்காய் திருவி கொண்டு இருக்கிறார். என்னது அம்மா வந்து என்ன இல்லைம்மா?
நான் உருளைக்கிழங்கு சீவி போட்டு உருளைக்கிழங்கு சீவியாச்சு.
அம்மா கதையோட கதையா உருளைக்கிழங்கு சீவிட்டு சரியாச்சு. இனி ம் ஓகேயா.
தக்காளி பழம் வெட்ட போகிறேன், உருளைக்கிழங்கு வெட்ட போகிறேன். வெட்டி தண்ணி ஊற்றுற கழுக போகிறோம்.
என்ன தண்ணி ஊற்றுறீங்க? தண்ணி ஊற்றி கலந்துனா போகாது, சத்தெல்லாம் போயிடாதா?
அது சத்தெல்லாம் போகாது.
போகாது என்ன?
இல்லை இல்லை.
ஓகே, தண்ணி ஊற்றினா சுத்தமாக வரும் என்ன. தேங்காய் திருவி முடியுமா அன்றைக்கு?
ஓ நம்மளாம் முடியுது.
எத்தனை மணிக்கு நீ சமையல் சாப்பிட்ற? இரவு சாப்பாடா நாளை விடிய சாப்பாடா?
ஏன்னா நம்ம இரவு சாப்பாடு ஏன்னா புட்டு அநேகமாக நக்க விரும்பி இரவுலாம் சாப்பிடுவாங்க.
ஆ
இரவை சாப்பிடுவாங்க அழகா.
இரவு சாப்பிடலாம் என்ன.
அம்மா என்ன நீங்க இப்போ
நான் உருளைக்கிழங்கு கட் பண்ணுறேன்.
உருளைக்கிழங்கு கட் பண்ணுறீங்களா? அப்போ கழுவியாச்சேனே?
ஆ ஆ என்ன இன்னொரு தரம் க வெட்டி போட்டு இன்னொரு தரம் கழுவணும்.
ஓகே ஓகே, கழுவி நீ உருளைக்கிழங்கு அதுக்குள்ளே தக்காளி பழம் வெட்டி போட்டு திரும்ப கழுவணுமா?
வீரக்குடையில் நாங்கள் அம்பாறை உகனை இதுக்கிட்ட இருந்து நாங்கள் அங்கே இருக்கலாம். இதெல்லாம் சமையல் சமைச்சு பழகணும் நாங்கள்.
ஆ சமையல் கூட என்ன? அம்மா உங்களோட அம்மா வளர்க்குனே, எங்களோட பாட்டி வளர்க்குறியா அவனே?
ஓ எங்கள் அம்மா.
அது சரி. அப்போ அதுலேருந்து சமைக்க பழகினது இப்போ வரையும் சமைச்சு கொண்டு இருக்கீங்களே. நல்ல சரி.
நாங்கள் இப்படி வெள்ளை சொதியெல்லாம் வைக்கிறோம்ல, நாங்கள் சிங்கள ஊரில் இருந்து நாங்கள் வீரக்குடை
சிங்களம் என்ன ஊரம்மா? அதாங்க இருக்கி
உகனை சென்ற கேம்ப் சென்ற கேம்பெல்லாம் கழிச்சு போகணும்.
உகனா சென்ற மங்காலே உகனையில இருந்திருக்கீங்களே?
நாங்கள் இந்த இப்படியான இப்படியான சொதியெல்லாம் வைக்கிறோம் இல்லை நாங்கள்.
ஆ ஆ ஆ ஆ எண்ணெயில என்ன சாப்பாடு ஃபுல்லா?
உங்களுக்கு எண்ணெயெல்லாம் வரட்டல். ஆ எண்ணெய் சாப் ஆ இல்லை இல்லை விது இல்லை நாங்கள்.
அதான் விது நல்லா இப்படி நல்லா வளர்ந்துருக்காம போல இருக்கேனே. நீங்க விதுவெல்லாம் இப்போ விது இங்கே வடநாட்டுலானா?
ஆ ஓ
விது இங்கே தானே? அப்போ நீங்கள் தானே அங்கே இருந்தது? நீங்கள் அங்கே இருந்து அப்புறம் இங்கே வெட்டிங் பண்ணி இங்கே வந்துட்டீங்க என்ன?
ஓ நாங்கள் அங்கே இருந்தோம். ஓ அந்நேரம் எண்ணெய் சாப்பாடு தான், இதெல்லாம் சாப்பிட மாட்டோம் தெரியா எங்களுக்கு.
அது சரியா. ஆ ஆ ஆ ஆ அப்போ பாட்டியம்மா அப்படி தான் சமைச்சு தாரோ என்ன?
ஓ ஓ ஆ எங்களை வாட்டுக்கு அம்மா சமைச்சு காட்டுவோம், நாங்களும் சமைக்கிறோம்.
பாட்டியம்மாட்ட இருந்தா நீங்கள் சமையல் பழகின நீங்கள்? இல்லை தானா நீங்களே அவங்களோட பாட்டுக்கு சமைச்சு பழகினா? ஆ அதை பா பார்த்து பார்த்து சமைக்கிறேனே.
ஓ
இன்றைக்கு சமைச்சா நம்ம நாளை பார்த்து சமைக்கிறேன்.
ஓ
கண் பார்த்தா கை செய்யணும் பண்ணுற மாதிரி ஏனே?
ஓ
அப்போ யாரும் பழக்கம் இல்லை அப்படித்தானே?
இல்லை இல்லை
அப்போ எங்களுக்கு நீங்கள் பழக்கி தர போறீங்க இல்லைண்ணே?
இப்போ உங்களுக்கு நான் சமையல் பழகி தரப்போகிறேன்.
நீங்கள் கண் பார்த்தா தானே நீங்கள் என்ன கண் சாடையா கேம கேட்குது.
அது பத்தாது,
ஆ ஓ
அது என்ன
அது கொஞ்சம் எரிவுத்தன்மை இருக்கும்.
இது உதவியெல்லாம் செஞ்சிருவானா?
இடைக்கிட செய்வான்,
இடைக்கிடையா இல்லை திறந்தா?
தொடர்ந்து செய்ய மாட்டான். இடைக்கிட
கள்ள நிறையாலே.
நல்லா செய்து செய்து கொடுத்துட்டீங்க.
என்னண்டா கொஞ்சம் பசி வந்தா சாப்பாடு செய்வார்.
ஆ பசி வந்தா பண்ண சாப்பிட்றதுக்காக.
ஓ ஓ சாப்பிட்றதுக்காக.
ஆ தக்காளி வெட்டியாச்சு.
சரி தக்காளி வட்டியாச்சு.
இப்போ இதுவும் வெட்டியாச்சு என்ன? இனி மிளகா வெட்டணும், பச்சை மிளகா என்ன?
ஆ ஓ மிளகா வெட்ட போகிறேன். ஓ மிளகா வெட்ட போகிறேன்.
இப்போ என்ன செய்கிற இல்லை அங்கே வந்து தக்காளி என்ன?
இப்போ ஓ தக்காளி போட்டுட்டேன் சட்டிக்குள்ளே.
ஆ அடுத்தது
இப்போ கொச்சிக்காய் போட போகிறேன்.
கொச்சிக்காய். கொச்சிக்கான்ற பேர் அதில் உண்மையான தமிழ் பேரா இல்லையே?
அது என்னது தெரியா, நாங்கள் கொச்சிக்காண்டு தான் நேரமே சொல்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கு போட போகிறேன்.
ஓ
ஆமாம். இன்னொரு நாளைக்கு எங்களுக்கு நான் கேட்குற ஒரு சாப்பாடு செஞ்சிடணும்.
எனக்கு என்ன கேட்கலோ, வடை சுட்டு தரையோ இல்லை போலை சுட்டு தரையோ என்ன வேணும் கேளுங்க.
போல போல சுட்டு தரணும்.
நான் ஓ சரி இப்போ உப்பு போடுறேன்.
உப்பு போடுறோம் வேணாமா? உப்பு போடுறோம். அதுக்குள்ள உப்பு கலக்கணும், மிளகாய் கலக்கணும், பிறகு தக்காளி, வெங்காயம் தானே தரல.
ஆ ஓ தக்காளி ஆ ஓ வெங்காயம் அரிஞ்சு போடணும்.
வெங்காயம் தான் வரைஞ்சி கொண்டிருக்கேன் நான். பிரச்சனை இல்லையா லேட் ஆகினா? ஆ
சரி இப்போ வெங்காயம்
இந்த அரிஞ்சு போட வேணே.
ஓ வெங்காயம் அரிஞ்சு போடுவோம்.
உங்கள் இதை சின்ன சின்ன அரியணும் என்ன?
ஓ
கோக்கி அரியணும் அரிஞ்சு அடுக்கலாமா? அந்த இப்படி வச்சு தர அருவாங்க
அதுக்கெல்லாம் நம்மள்ட்ட அதுக்குரிய தளவாடங்கள் இல்லை.
இல்லைண்ணே.
ஆ
அதில் ஒரு மாதிரி அறிவாங்க. பெரிய வெங்காயம் தானே.
அதுக்கு
அடே அநேகமான ஆட்களுக்கு பொம்பளையில பொறுத்தளவுடா கைக்குள்ளாம வச்சு அறிவாங்க.
ஆ கைக்கலாம்
ஓ
நமக்கு இப்படி தான் அறியணும்.
அவங்களுக்கு அப்படி பழகி
அது கோக்கி பெரிய ஆக்கள் பழகிட்டேனே.
நமக்கு என்னன்னா கடையிலிருந்து கடையிலிருந்து வேலை செய்து அதே பழக்கமாக போயிட்டு வீட்டுலேயும் அப்படிதான்.
ஓ போயிட்டு ஓ
நான் இப்போ கடையை விட்டு போய் ரெண்டு வருஷம்தான்.
ஆ ஆ கடையை விட்டுட்டீங்க என்ன?
ஓ கடையை விட்டு தான் எங்களோட மகள் செய்கிறாங்க.
ஆ ஆ ஆ கடையில் என்னென்னம்மா சாப்பாடு செஞ்ச நீங்கள்?
நான் அந்நேரம் தோசை, பட்டிச்சி, வடை, புட்டு,
ஆ எல்லாம் செய்கிறேனே.
இடியப்பம்,
ஆ ஆ ஆ ஆ
எல்லாம்
அதே
போல வடை என்ன
போல.
போ போலெல்லாம் செய்யிருந்தீங்களா? அப்போ இது இன்னொரு நாளைக்கு போலை செஞ்சு வீடியோ இருக்கும்.
ஓ போல.
போலை வடை அந்த இது வடை ஐட்டங்கள்
ஓ
கட்டாயம் கட்டாயம் எல்லாம் செய்வோம்.
அந்த வீடியோ ஒன்று போடணும் கட்டாயமா.
ஓ நான் பட்டிக்கு ஆனால் எந்த இதில் உளுந்து வடை ஃபேமஸ் நல்லா.
போலை வேணும் சரியாம்மா? போலண்டா இது முக்கியமான தெரியுமா? தயிர் வடை. தயிர் வடை விரும்பும். தயிர் வடை செய்ய மாட்டீங்களா?
தயிர் வடை கொஞ்சம் இல்லை, உளுந்து வடை நல்லா செய்வேன் செய்வேன்.
உளுந்து தயிர் வடையே மாட்டீங்களா? தயிர் வடை செஞ்சிடணும் உங்களுக்கு. ஒரு தயிர் வடை போலை உளுந்து வடை எல்லாம் சேர்த்து ஒரு நாளைக்கு வீடியோ போடணும் நம்ம சரியா?
ஆ நம்ம போ செய்தார்.
கட்டாயம் எங்களுக்கு செஞ்சு சாப்பிட்றதுக்கு செஞ்சு தருவீங்களா?
ஓ
அப்போ வார கிழமை நம்ம தயிர் வடை தயிர் வடை போலை உளுந்து வடை வடை பருப்பு வடை எல்லாம் செய்வோம்.
ஆ உளு உளுந்து வடை.
என்ன என்ன இது
சரியா.
ஓ செய்வோமே.
ரெடியா? ஓகே.
ஆ சரி, எல்லாம் போட்டாச்சு.
இப்போ வந்து வெங்காயம் அரிச்சு முடிச்சாச்சு என்ன?
ஓ ஓ மஞ்சத்தூள் போட போகிறேன்.
வெங்காயம் எல்லாம் அரிஞ்சு முடிஞ்சேனே.
மஞ்சள் தூள் மஞ்சள் தூளை பார்த்தா எனக்கு ஒரு ஞாபகம் வருது. இப்போ ட்ரெண்டிங்காக போய் கொண்டிருக்க விஷயம் மாதிரி.
ஆ மஞ்சத்தூள் போட போகிறேன். ஆ சரி, தேங்காய் பால் விடணும். இது இப்போ முதலாம் பால் புழிஞ்சு வச்சிருக்கேன்.
ஓ
காட்டுங்க. இது என்னோட தலைப்பால் விடுறேனே.
இதுதான் தலைப்பால்னு சொல்கிறது.
ஆ
அடுத்து இப்போ ரெண்டாவது வாழை என்ன?
இது இப்போ இது ரெண்டாவது பால். இப்போ சட்டிக்கை புழிஞ்சு விட போகிறேன்.
ஓகே,
சரி, புளிஞ்சி கூட ரெண்டு ஒண்டா சேர்க்கிறா இல்லை வேறு வேறு எடுக்கிறேன்?
இல்லை இல்லை இல்லை, சட்டிக்குள்ளே இந்த பாலை விட்றேன். அது கொதிக்கிறதுக்கு பிறகு அந்த பால் விடுவேன்.
இது கடைசியாக விட்றேனே.
ம் இப்போ இதுக்கு விட போகிறேன் இந்த பால்.
ஆ இதுக்குள்ள இனி விடணும். இனி புளிஞ்சு புளிஞ்சு அதுக்கு போடணும் வேறு பால் எல்லாம்.
ஓ இப்போ இந்த ரெண்டாவது பால் மூணாவது பால் புழிஞ்சு விடணும் இதுக்கு.
அப்படியா? மூண்டா வர மூன்று விடுறேன்.
ஓ ஆ ரெண்டாவது பால்.
ரெண்டாவது வாழை என்ன? ஆமாம்
ஆ கறிக்கு எல்லாம் ரெடி ஆயிட்டு இப்போ அடுப்பில் வைக்கணும். அடுப்பில் கொதிக்கிறதுக்கு பிறகு இனி முதலாம் பாலை விடணும். கறிக்கு விட்டு இறக்குனா ஆ கறி ரெடி.
சரி ரெடி என்ன?
இனி புட்டு ரெடி ஆக போகுது.
புட்டுக்கு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம் என்ன?
ஓ
ஆமாம், கறி ஏற்றி போட பார்ப்போம் என்ன?
ஓ ஓ கறி ஏற்றி போட்டு இனி புட்டு அலுவல். சரி, நான் கறி அடுப்பில் வைக்கிறேன்.
ஓ என்ன
ஓ ஓ சொதிக்க ஏற்பாடு எல்லாம் ரெடி ஆயிட்டு வச்சிட்டோம்.
சொதிக்கான ஏற்பாடு என்ன? எல்லாம் ஃபினிஷ். ஓகே, சொதிக்கான வச்சாச்சு. வெங்காயம் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன் மேனே.
ஓ
அது
எத்தனை மணிக்கு அதை ரெடி ஆகுமா? அது
அது இப்போ அரை மணி நேரத்தால் நெருப்பு நல்லா விழுமாட்டா அரை மணி நேரத்தால் கொதிச்சிடும்.
கொதிச்சிருமேனே. அதுக்கப்புறம் சொதி ரெடி.
ஓ ஓ புட்டை நான் ரெடி பண்ண போகிறேன் இப்போ.
அதுக்கிடையில் நம்ம புட்டை ரெடி பண்ணணுமே. புட்டை சரி. இப்போ வந்து நம்ம இதை மூடி வைப்போம் மேனே.
ஓ மூடி வச்சா அது நீ
அது
அடுத்த வேலை புட்டு வைக்கிறத பார்ப்போம் என்ன?
புட்டு. ஓ புட்டை வைக்கணும்.
ஓ புட்டு கொதிக்கும் மேனே. இது புட்டு சொதி கொதிக்கும் மேனே.
வண்டு வண்டு ஓ வண்டு கட்டணும்.
ஆ
சரி ஓகே, அடுத்த பார்ப்போம் என்ன?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கறிக்கு என்னோட போமா
இப்போ முதலாம் பால் விட போகிறோம்.
தலைப்பால் என்ன? ஓ
தலைப்பால் விட போகிறோம். விடுவோமா?
ஆ ஓ விடுவோம்.
ஓ
ஓகே, இதை தூக்கணும் வேணும் ஃபஸ்ட்டுக்கு.
ஓ
ஓ தூக்குங்க.
ஓகே, கொதிச்சு வருது இப்போ சொதி வாடி வானே.
ஓ ஓ
வடியா தக்காளி பழம் எல்லாம் அவிஞ்சிட்டேனே.
ஓ
உருளைக்கிழங்கு எல்லாம்
தக்காளி பழம், உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாமே நல்லா அவிஞ்சிட்டுது.
ம் இப்போ ஓ கறி இதுதான் கறிவேப்பிலை.
இப்போ அதை போட்டு கலக்கி விடுவோமா? இது என்னது?
கறிவேப்பு.
கறி வேப்பிலை ஏனே.
ஆ புட்டை வைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டேன்.
ஓ
ஆ இப்போ பானையில் வண்டு கட்ட போகிறேன்.
வண்டேட புரியல. வண்டேடனா என்ன மாதிரி
பானைக்குள்ளே தண்ணியை ஊற்றுறேன்.
தண்ணி ஊற்றி போட்டு
தண்ணியை ஊற்றி அதில் இருந்து சீலையை போட்டு வண்டு கட்ட போகிறோம். வண்டு கட்டி இனி அதை அடுப்பில் வைக்கிறேன்.
ஆ கட்டணும் வேணும் அப்படியே.
ஓ அப்படியே வச்சு கட்டுறேன். இதுதான் எங்கட அம்மா அவங்க பழக்குனது. இப்படி வச்சு கட்டி போட்டு இதை அடுப்பில் வைக்கிற பானையை பானையை வச்சு இனி அது கொதிச்சு வர நேரம் இந்த புட்டை பிரட்டின புட்டை நீ அதில் வச்சு மூடி மூடினா அதை தட்டி பார்த்த உடனே நல்லா அவிஞ்சிருக்கும், பொக் பொக்கண்டு இருக்கும்.
ம் அவிஞ்சிருக்கும் வேணே.
ஓ அதுக்கு பிறகு இறக்குறேன்.
அது பிறகு இறக்கி எடுத்தா சரி. இப்போ கட்டினது பிறகு அடுப்பில் வைக்கணும் வேணாம். இதை தூக்கி
ஓ இதை இப்போ வேற அடுப்பில் வைக்கணும்.
ஓகே கட்டி முடியுமா?
ஓ சரி சரி சரி. இப்போ புட்டு பானை ரெடி ஆகுது, அடுப்பில் வைப்போம்.
புட்டு பானை அடுப்பில் வைப்பேன் வேணே.
இனி தண்ணி வைக்கிறதுக்கு பிறகு மாவை பிரட்டணும்.
ஓகே, இப்போ மாவு பிரட்டி எடுப்பேன் வேணே.
ஓ மா சரி, மா தண்ணி கொதிக்கட்டும், மாவை பிரட்டுவோம்.
தண்ணி கொதிக்கட்டும்.
இப்போ மாவுக்கு தேங்காய் போட போகிறேன்.
ஆ
தேங்காய் போட்டு முடிஞ்சு
அடுத்து உப்பு போடணும். வேணுமாம்மா?
அடுத்தது உப்பு போடணும். உப்பு போட போகிறேன். ஆ இப்போ உப்பும் போட்டுட்டோம்.
உப்பு போட்டு கிளறணும் வேணே.
இனி சுடு தண்ணி விட போகிறேன். ம்
கணக்கு ஊற்றினா கூடாதுனாலும் கூடாகும் கவனம்.
கொண்டாங்க கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிரட்டணும்.
அளவுக்கு தண்ணி விடணும் தானே?
அளவுக்கு தண்ணி விட்டு பிரட்டணும். தண்ணி கூட விட்டால் கூலாக போகும்,
தண்ணி கொதிக்க நினைக்கிறேன்.
அது கொதிக்க சுணங்கும்.
சொன்னாங்கம்மா.
ம்
ஆமாம், கிட்டல நீங்கள் இதே மாதிரி புட்டா வச்சு தந்தீங்களா?
ஓமாம்.
அது குழல்ல வச்சுனீங்களா இல்லை இப்படி இப்படி தானே வச்ச
அது நம்மட சோத்து சட்டி ஆ அதுக்குள்ளே வச்சு தான் அவிச்சு தந்தேன் உங்களுக்கு.
சோத்து சட்டி என்ன
இப்படியா வைக்கல.
நல்லா தான் இந்த அதுவும். இது அரிசி மாவா கூப்புமாவா?
இது குப்பம்மா
எது நல்லா இருக்கும்? உப்புமா போட்டு நல்லா இருக்கும், அரிசி மாவு போட்டு நல்லா இருக்கும்?
குப்பம்மா போட்டு தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆ நம்ம
கூப்புமா என்னடா, அதாவது வகுத்துக்குள்ளே அப்படியே பிடிச்சி வச்சுக்கொள்ளும்
எங்களோட பேர மக்களுக்கு குப்பம்மா போட்டு தான் விருப்பம்.
இருக்கும் வேணே.
ம்
அதே மாதிரி பதுவுக்கு யதுவண்ணாக்கு இது ஒண்ணாக்கு ம்
ம் அவங்களுக்கும் குப்பம்மா போட்டு தான். இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, அவர் ரெண்டு பேருக்கும் புட்டா வச்சு கொடுக்கணும்.
ஆறாக்கு
விரலாக்கு இன்னும்
அவங்க வரல, அவங்களுக்கு ஒரு நாளைக்கா வச்சு கொடுக்கணும் அவங்களுக்கு. அப்பா சுடுவதப்பா சுடுவது.
என்னம்மா சுடுவதா?
சுடு வேணாமா?
ம் ம்
கையில் மோதிரம் எல்லாம் இருக்கு, விழுந்துரும். விழுந்தா அப்புறம் அதிர்ஷ்டவாளி மாதிரி அடிக்கும்.
ஆ ஆ அது புட்டுக்குள்ளே போகிற ஆளுக்கு அதிர்ஷ்டம்தான்.
ஒரு பது எடுத்தாலும் எடுப்பான்.
அதிர்ஷ்டவாளி விட்டுக்க மோதிரம் இருக்கு, எடுக்கிற ஆளுக்கு அதிர்ஷ்டம் வேணும்.
ம் கொஞ்சம் தண்ணி விட போகிறேன்.
உங்களை தண்ணி விட்டு கொஞ்சம் கிளறி எடுத்தா செய்யணும்.
ஓ ஓ
மற்ற இது பெருசு பெருசாக இருந்தால் பிரச்சனை ஆமாம்மா, சாப்பிடல
இல்லைங்க ஏமா
ஓ அது சாப்பிட இயலாது, சின்னனா இருக்கணும்.
அது சின்ன சின்ன.
ஈத்தூள் அதிகமாக இருக்கின்ற என்ன
ஓ மழை மழை
அது என்ன தெரியலடா, அன்னைக்கு மழை.
மழை சுச்சுவேஷன்ன்றால அப்படி நினைக்கிறேன்.
மழைக்காக
வளமையாக இடிக்கிற இடம் தான். இங்கே கொசு பண்ணுற காணுற நான் சொல்கிறேன், அங்கட வீட்டை கொசு அங்கே கொசு இல்லைன்றனே.
எங்களை வீட்டை கொசு இல்லைண்டா கொசு வாரி. ஆனால் தப்பாக நினைச்சு கொள்ளாதங்கோ,
ஓ
இல்லை அந்த மழைக்காரந்துக்குமா மழை பெஞ்சு தானேம்மா கொஞ்சம் இது முந்தி மழை தூரம்.
மழை பெய்ய போது அதான்.
ஏன் மாடு வைக்கிறேன்?
ஆ அது என்னண்டா கொஞ்சம் பிரட்டி வச்சு கொள்கிறேன்.
ஆ பிரட்டி பிரட்டி எடுக்கிறேன். அந்த பதத்துக்கு வந்தவன் எடுக்கணும் படியாலனே.
ஓ ஓ ஒரு திரும்ப எல்லாத்தையும் போட்டு
ஆ ஆ
சரிம்மா பிரட்டி முடிஞ்சு.
ஓ பாருங்க, நல்ல பதத்துக்கு வந்துட்டுடாப்பா.
ஓ இப்போ நல்ல பதத்துக்கு வந்துச்சு மாவு. இப்போ நாங்கள் அடுப்பில் வச்சு கட்டிருக்க பானையில் வைக்க போகிறோம் இப்போ.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வச்சா சரி.
ஓ
லோஜா அவஞ்சு பேர் வேணாமா?
ஓ அதுக்குள்ளே வச்சா கணக்கு அவிஞ்சு வருவார். அவிஞ்சு அப்புறம் இறக்குறான்.
ஓகே,
மடியா வந்துருக்கு என்ன ஒரு மாதிரி உருண்டை உருண்டையா?
ஆ ஆ
அதாவது சின்ன சின்ன வந்துருக்கு பார்த்து
ஓ ஓ கைப்பதை நீ செய்வியா? இது இப்படி
அது நமக்கு பதத்துக்கு வராதுடா.
நமக்கு வராது ஏனே பழகுனது தானே எங்களுக்கு பழக்கணும் மாதிரி அதெல்லாம் நீங்கள்.
உங்களை பழக்கம் கொஞ்சமா நீங்கள். ஓ அதில் கட்டியாக வருமாண்டா அதை மேலால் கொஞ்சம் இப்படி எடுக்கணும்.
ஆ அடுத்து ஆ
எடுத்து திரும்ப அது அந்த பெரிய கட்டியெல்லாம் நம்ம அதை கையால் கிளற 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 ஒரு சின்ன நாகுவார்.
உருக்கணும் என்ன? ஆ ஆ எப்படி பெரிய கட்டியாக வரணும் சின்ன வரணும் பண்ணுறீங்களா நீங்கள்?
இல்லை இல்லை ஆ அந்த அப்படி வரும்.
அளவா வந்தா சரி.
சின்ன வரணும் தானே?
ஆ அந்த இதே மாதிரி வரும்.
இந்த இரவு சாப்பாடு புட்டு தானே?
ஆ ஓ திறங்க.
இப்போ திறப்போம் வேணாமா? திறந்து அதுக்குள்ளே போடணும் வேணே.
ஓ திறங்கோ.
வெக்கடிக்கிறாப்பா
ஓகே, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வச்சிங்களா சரி.
சரி.
என்ன
ஓ ஓ இதுதான் எங்களோட அம்மாவை அவிச்சு தந்த புட்டு.
கீழே வடிவா தண்ணி கொதிக்குதுடாப்பா.
ஆவி வருது என்ன இது வேணால?
ஆ
ம் இப்போ அவிஞ்சதுக்கு பிறகு இருக்குடா, நல்லா ஆவி வரும் பாரு.
இது திறக்க இப்படி சும்மா திறக்கவே ஆவி வருது.
இதுக்குள்ளே இப்போ மூடியை சாப்பிடக்கூடிய மாதிரி இது வைக்கலாம் போல என்ன.
ம் ம் பொறுங்க பொறுங்க பொறுங்க.
ஓகே, இப்போ மூடி வச்சிருங்க அது.
ஆ ரைட் மூடுங்கோ.
ஓகே.
ஆ நான் ரெடி, நீங்கள் ரெடியா? இது புட்டு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ புட்டு இறக்க போகிறோம்.
ஓ வரேங்க.
ம் சரி அதை ஓ இதை திறங்கோ.
இப்போ திறக்கணும் வேணே. திறக்க முதல் கண்ணால் அரியுது.
புகையண்டா கண்ணறிந்தாரு.
பா நல்லா அவிஞ்சு வந்துட்டுடாப்பா.
ஆ இதுதான் வண்டு புட்டன்று சொல்கிறது.
இந்த புட்டை எல்லாரும் சாப்பிட மாட்டாங்க, வண்டு கட்டி.
இப்போ இல்லை என்ன மருகி போயிட்டேனே.
ஓ, இப்போ இதெல்லாம் கட்டி அவிக்க மாட்டாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா முதல் முதலாவது கட்டம் புட்டை வச்சு முடிஞ்சு அடுத்தது வைக்க போகிறோம். அடுத்த ஸ்டெப் புட்டு வைக்க போகிறோம்.
ஓ ஓ ஓ
என்னவாம்மா?
இப்போ இப்போ வேணாம்,
ஓ
ஓ இப்போ தரங்க.
ஃபஸ்ட்டுக்கு இதை திறக்கணும், திறந்து ஆவி வரும்.
ம்
இதையும் அப்படியே வச்சு போட்டு
அடுத்தது வந்து மூணு நாள் அடுத்தது சாப்பிட்ற வீடியோ என்ன வீடியோ?
சாப்பிடக்குள்ள காட்டுவோம் வேணாம் அப்படியே.
ஓ சாப்பிட்ற வீடியோ அடுத்தது தொடரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது கட்டம் புட்டை வச்சு முடிஞ்சு இனி பார்த்தீங்கன்னா புட்டு சாப்பிட்ற வீடியோ தொடர போகுது. என்ன இது
ஓ ஓகே, இப்போ கடைசியாக புட்டு வச்சு முடிஞ்சு மற்றது சொதியெல்லாம் வச்சு முடிஞ்சு என்ன புட்டுடாது? பண்டு கட்டிய புட்டு,
வண்டு பு
வண்டு புட்டு
பண்டு கட்டிய புட்டு. இப்போ ஆமாம்மா நீங்கள் பரிமாற போகிறீங்க, பரிமாறுங்க எங்களுக்கு, நாங்கள் சாப்பிட
ஆ
மாமா அடுத்து வைக்கணும் தானே.
போகிறோம்.
சரி, கொண்டு வாங்கோ.
நான் இப்படி வாரேன் என்ன
மடத்தில் சாப்பிடலாமா?
இதுதான் வண்டு புட்டு புட்டுன்ற. நீங்கள் சாப்பிட்றீங்க சாப்பிட்றீங்களா இது?
பண்டு புட்டு என்ன?
நான் நினைக்கிற மாதிரி சாப்பிட்ட குறை ஆக சாப்பிடிக்க மாட்டாங்க பெருசாக.
ஓ, இது பெருசா சாப்பிட்ருக்க மாட்டாங்க.
ஓ
ஆ ம் சரி, கறியை கொஞ்சம் கறி சாப்பிட்ருப்பாங்க. இந்த புட்டு கொஞ்சம்.
இப்போ மிஷின் தானேம்மா எல்லாம்
ஓ
ஓ எல்லாம்.
எல்லாம் மிஷினில் வைக்கிற வடிவா இப்படி சாப்பிட்ருக்க மாட்டாங்க.
ஆ ஆ சரி.
இது டேஸ்ட் வேறு மிஷினில்
சொதி ஆ
ஆ
சொல்லி ஆத்தோணும். இது
ஓ அதோட அம்மா வழி தந்தி அவ்வளோன்னு
அம்மா சொல்லி தரல, நான் பார்த்துருக்கேன் நூற்ற கூட.
அப்படின்னு
ஆ
ஆ
ரெண்டாவது கரண்டி வாய்ப்பு இல்லை இது.
அந்த உருளைக்கிழங்குல
இந்த உருளைக்கிழங்கு
அல்லியா உருளை.
வைங்களேன் மிதிச்சான்.
தக்காளி கொஞ்சம் வைங்களேன், கொஞ்சம்
ஓகே
ஆ
கண்ணு குத்து அது பார்க்க பார்க்க.
இப்போ என்னன்னு சொன்னா மக்களே, இந்த புட்டுன்றதுல ஆர்வம் காட்டின வந்து எங்களோட இது வேணாம். என்ன இது
இது வந்தா இல்லை எனக்கு
ஆ
அவர் வெளியிலேருந்து வந்து உங்களுக்கு தான்
சமையக்குள்ள விளையாடி எனக்கு இப்போ இது சாப்பிட்டு ஆகணும் சாப்பிட்டு ஆகணும் வெயிட் படுத்தி இருந்தா எப்போ
ஆ
ஓகே சாப்பிடு.
முடிப்பே இல்லைண்டு.
முடிப்பே ரெண்டு வெயிட் பண்ணி இருந்தேன் நீ ஏனே.
ஆ
அது
சரி அவருக்கு வந்து
அவர் அவருக்கு புட்டு தான் அவருக்கு விருப்பம்.
கண்ணகமாட கையால் சாப்பிட உங்களுக்கு
விருப்பம் என்ன புட்டு தான் உங்கள்ட்ட கேட்குறாரு
ஆ அப்படியே
இல்லை அவர்
என்ன
ஆ அவருக்கு குப்பமா புட்டு தான் அவருக்கு விருப்பம்.
சொல்லுனா அதான் புத்தாக்கிற
சரியா விருப்பம் என்ன புட்டு.
ம்
இப்போ சாப்
அவர் வந்து இப்போ
அவருக்கு மட்டும் இல்லை, அவருக்கும் தான் இளையாளுக்கும் ரெண்டு பேருக்கும்
எல்லாருக்கும் தான் என்ன
எல்லாருக்கும் தான் என்ன விதுசனுக்கும் ஜீசனுக்கும் வந்து புட்டு தான் நல்லா விருப்பம் என்ன.
எல்லாருக்கும் பொதுவாக. ஆ புட்டு தான் விருப்பம். அரிசி மா புட்டு விருப்பம் இல்லை.
அரிசிமா குடிப்போம் இல்லையா? ஏ அரிசிமா சாப்பிட மாட்டாங்களா?
ஆ ஆ சாப்பிட அது கொஞ்சம் குறை
அரிசிமாவோட இதான் டேஸ்ட்.
கொஞ்சம் சவுப்பு தான்
சவுப்பு தான்.
ஏன்னா அரிசிமா சாப்பிட்டாடா பகிர் நிரம்பாது
இதெண்டா
ஆ
அவங்களுக்கு இதோட சம்பளம் ஒன்று போடணும்.
சாப்பிட்டு தெரியும்.
சம்பல் போட்டிருந்தா தான் இப்போ டைம்
இது நல்லா இருக்குமே என்ன.
அது நல்லா செய்வா.
டைம் பிள்ளையா போய்.
தேங்காய் பூஜை மாதிரி தானே அது.
ஓ
அம்மா கையால் சாப்பிடுவார்,
நல்லா
நல்லா இருக்குமே.
ஆ
இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
இன்னொரு நாள் ஏதாவது ட்ரை பண்ண தான் வேணும் அப்படியே.
ஆ என்னண்டா டைம் போய் போட்டு தான் நாங்கள் இப்போ சம்பல் போடலை.
ஓ
ம்
இல்லை.
நேரமாக போய் கொண்டு இருக்கு. இப்போ வந்து என்னென்னா முதலாவது டேஸ்ட் பண்ண போகிறது எங்களோட இது நான் டேஸ்ட் பண்ண போகிறோம்.
ஓ ஆ
ஏன்னா அவர் கேட்டதுக்காக நாங்கள் எங்கள் இடத்த விட்டு கொடுக்குறோம். ஏன்னா இது கை வைக்கப்படாது.
ஓ இல்லை இல்லை நான் கை வைக்கல.
சரி இப்போ கையை முன்ன கொண்டு வரப்படாது சொல்லிட்டேன் இப்போ நீ.
சரி ஓகே,
சரி இது நான் சாப்பிட்றதுக்கு சொல்ல போகிறேன்.
அவர் சொன்னாருன்னா சரி.
இல்லை எனக்கு சாப்பிடணும் சாப்பிடணும் வெயிட் பண்ணி இருந்தா அப்போ
ஆ
சாப்பிட்டு அப்படியே
நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லணும். இப்போ முதலாவது வாயிலே ரெக்கமெண்ட் பண்ணணும் எங்களுக்கு புட்ட விஷயத்தை.
ஆ
வா
ஐயோ
ஆ, நல்லா இருக்கேனே.
என்ன
என்ன
சொல்றதுக்கு வார்த்தை இல்லை.
ம்.
அப்படியா? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கியாவா?
ஆ
என்ன கேள்வி இது? சாப்பிட்டு பாருங்க கொஞ்சம்.
இவ்வளோ நாள் வெயிட்டிங் என்ன?
ம்
இது எத்தனை வருஷம் இது நான் வெளியே போய் மூணு வருஷத்துக்கு அப்புறம் புட்டு சாப்பிட்றாரு அண்ணாச்சி.
மூணு வருஷத்துக்கு பிறகு வந்து இப்போ
வந்து கேட்டு கேட்டு டைம் கிடைக்காதல கூட.
அதை விட கைக்குன்னு தனி ஸ்பெஷல் இருக்குது.
ஆ சிலாகிற கை வேண்டாம்.
ஆ
அந்த
ஓ
அதான்.
ருசி வந்து சிலாகிற கைக்கு தம்பரு.
நம்ம இப்போ அடுத்த கிழமை அடுத்த சனி ஞாயிறில் நம்ம இப்போ உளுந்து வடையும் போட்டு
ம்.
ஓ
ம்
தூள் அடித்து சட்னி அடித்து சாப்பிடுவோம் நம்ம எல்லாரும்.
உளுந்து வடை எனக்கு தீத்தி விடல வாதியில.
ஓ ஆ
இப்போ நீங்கள் அவரு தீத்தி விடு
இல்லை இல்லை, உங்க அடுத்தவங்களுக்கு தான் வரப்போ மைக்கு கை திரிக்காதானே, அடுத்தவங்களுக்கு தனி தப்புறேன்.
ஆ ம்
சொல்லுங்க அதை எப்படி கண்டு நான் சொல்கிறேன் தெரிய மாட்டேங்க. பாருங்க,
நல்லா இருக்கு உண்மையா. சொதி பெர்ஃபெக்ட் சட்டப்படி.
தூக்கி கொண்டு வைக்குது அப்படி வேற எங்கேயோ நாக்க.
ஓ சரி சாப்பிடுங்க என்ன. ஆமா அப்படி சாப்பிடுங்க.
சாப்பிடுவோம். இல்லை சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
ஆமாம்மா சாப்பிடுங்க. இது நீங்க இப்போ கை வைக்கலாம்.
ஓ
உங்களுக்கு லொக் போட நாங்கள் இப்போ லொக் எடுத்து விடுறோம்.
சரி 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 ஓகே. கொஞ்சம் சாப்பிட்டு போட்டு.
கேமராமேன் பாவம், கேமராமேன் கொஞ்சம்.
சொதி கொஞ்சம் விடுவோமா?
ஆ சரியை விடுங்க.
கொஞ்சம் சொதி விட்டு சாப்பிடுவோம் இது.
ஓ
ஆ என்னடா இதுக்கு சொதி போட்ட விட விட்டு கொண்டு இருக்கணும், அதான் பிரச்சனை.
ம் அது என்ன வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன.
முடிப்போம்.
ஓ ஓகே மக்களே.
கொஞ்சம் போடுங்க. பாய் பாய் ஃபுட்டு இருக்கு. இப்போ முடிப்போம்.
ஓகே மக்களே, இப்போ கடைசியாக சாப்பிட்டு முடிஞ்சுது. நம்மளோட கையால் வடிவா புட்டு சொதி எல்லாமே சேர்த்து சாப்பிட்டு முடிஞ்சுது.
மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறும் நாங்கள்
உங்கள் Sako team.
Ungalsako.
Team குத்தி வை என்ன ஆச்சி நீத்துப்பட்டியில.
okay. ம் ம் ம்.
அந்த பாட்டு தான் ஞாபகம் வருது என்ன?